தாக்ஷாயினி கிட்ட SSK வசமா மாட்டிக்கிட்டாரு. இதுக்கப்புறம் எஸ்எஸ்கேவில் தப்பிக்கவே முடியாது அப்படின்ற சூழ்நிலை உருவாயிடுச்சு. அதாவது நம்ம ரேவதியோட கழுத்துல தாலியை கட்டியிருந்தா இந்நேரத்துக்கு பிரச்சனை எல்லாமே எங்கேயோ போயிருக்கும். ஆனா இப்போ SSK நம்ம ரேவதியோட கழுத்துல தாலியை கட்டவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே அந்த மாதிரி நடந்திருந்துச்சு அப்படின்னா இந்நேரத்துக்கு நம்ம கௌதம் ஒரு பக்கம் பயங்கர ஆத்திரத்தோட, அடுத்ததா தாக்ஷாயினிக்கு உண்மை தெரிஞ்சு இன்னும் பல சம்பவங்கள் சிறப்பா நடந்திருக்கும். ஆனா இப்போ நம்ம தாக்ஷாயினிக்கு எல்லா உண்மையுமே தெரிய வர்றது மட்டும் இல்லாம ஏதோ நேர்லயே இருந்து பார்த்த மாதிரியே வந்து போயினா இப்போ தாக்ஷாயினி எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்க போறாங்க. அந்த ஒரு நேரத்துலதான் எஸ்எஸ்கேவுக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க போறாங்க. உண்மையிலேயே SSK இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம தாக்ஷாயினி இங்க மாஸ் என்ட்ரி கொடுத்ததுனால நிறைய மாற்றங்கள் நடந்துருச்சு. இல்ல அப்படின்னா SSK வந்து ரேவதியோட கழுத்துல தாலியை கட்டி இங்க நம்ம ரேவதிக்கு ஒரு முழு அங்கீகாரம் கிடைச்சிருக்கும். அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கிடைக்காத அங்கீகாரம் இப்போ நம்ம ரேவதிக்கு கிடைச்சிருக்கும். ஆனா அந்த ஒரு விஷயம் நடக்காதது எல்லாருக்குமே மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துது. ஆனா அதே சமயத்துல அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நம்ம SSK இருந்துட்டு நம்ம தாக்ஷாயினியை பார்த்த உடனே தாலியை கட்டுறதுக்காக போனவர், அவர் தயங்கி தயங்கி தான் கட்டுறதுக்காக போனாங்க. பட் இருந்தாலும் ஒரு அஞ்சு செகண்ட் லேட் ஆயிருந்துருச்சு அப்படின்னா அந்த தாலி நம்ம ரேவதியோட கழுத்துல ஏறி இருக்கும். ஆனா அதுக்குள்ள தாக்ஷாயினியை பார்த்து குடுகுடுன்னு ஓடி போய் தாக்ஷாயினி பக்கத்துல நிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஆனா கூடவே இந்த SSK தாலியை எடுத்துட்டு போனதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. ஏற்கனவே ரேவதியும் எஸ்எஸ்கேவும் இங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படின்ற டவுட் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ தாலியை எஸ்எஸ்கேவோட கையில பார்க்கும்போது இந்த ஆஹ் தாக்ஷாயினிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிடுது. அதுக்கப்புறம் தான் தாக்ஷாயினி இருந்துட்டு SSK கிட்ட, என்ன SSK தாலி என்னை விட்டுட்டு வேற எவளோட கழுத்துலயாச்சும் தாலியை கட்டுறதுக்கு பாக்குறீங்களா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அப்பதான் தாக்ஷாயினிக்கு உண்மை புரிய வருது. அதுவும் இல்லாம ஆரம்பத்துல இப்படி கேட்கும்போதே எஸ்எஸ்கேவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. எங்க இங்க நடந்தது எல்லாமே தாக்ஷாயினிக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு SSK பயப்பட ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தாக்ஷாயினி இருந்துட்டு, இப்பதான் எனக்கு எல்லா உண்மையுமே புரியுது, இந்த தாலியை நீங்க எதுக்காக வச்சிருக்கீங்க, இங்க என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றது எல்லாமே புரியுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஏன்னா இப்போ SSK வந்து மாலையும் கழுத்துமா இருக்கிறது, கையில தாலி இருக்கிறது, இது எல்லாமே ஓகே. ஆனா அடுத்ததா அதாவது இவர் கையில தாலி மட்டும் இருக்கு, ஆனா ரேவதி வந்து கொஞ்சம் தொலைவில் நிக்கிறாங்க. அதையும் தாக்ஷாயினி பாத்துறாங்க. ரேவதியோட கழுத்துல தாலி இருக்கு, அதாவது அந்த மாலை இருக்கிறத பார்த்த உடனே இன்னும் பயங்கரமான அதிர்ச்சி. இப்போ எனக்கு எல்லாமே தெளிவா புரிஞ்சு போச்சு SSK. அதாவது ரேவதிய முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஏமாத்துனது வேற யாரும் கிடையாது, நீங்க தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கேவை பார்த்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. உடனே எஸ்எஸ்கேவுக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. இங்க பாரு தாக்ஷாயினி, நான் கொஞ்சம் சொல்றதை கேளு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் போது, நீ சொல்றதை எதையுமே நான் கேட்கிற மாதிரி இல்லை, இப்பதான் தெரியுது இத்தன நாளா அந்த ரேவதி எதுக்காக வந்து மிரட்டிக்கிட்டு இருந்தான். அதே மாதிரி ரேவதிய நீ எதுக்காக மிரட்டி மிரட்டிக்கிட்டு இருந்த? இது எல்லாமே எனக்கு இப்பதான் தெரிய வருது. இதுக்கு மேல உன்னை சும்மா விட மாட்டேன். இப்பவே இது எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி தாக்ஷாயினி பயங்கர ஆத்திரத்தோட இருக்காங்க. அதுவும் தாக்ஷாயினிக்கு இந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு தான் இத்தனை நாள் இருந்துட்டு இருந்தாரு. இப்போ தாக்ஷாயினிக்கே தெரிஞ்சு கடைசியில எஸ்எஸ்கேவை தூக்கி எறிஞ்சிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.